Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. அநேகருக்குள்ள வந்து இந்த கேள்வி வந்து இருக்கும். அதாவது ஆண்டவரை நான் அதிகமா நேசிக்கிறேன், எனக்கு ஏன் வந்து சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள் வருது? அதாவது சம்பந்தத்தோட ஒரு பிரச்சனை நம்மளுடைய சுபாவத்தினாலேயோ இல்ல நமக்கு ஒரு ரிலேட்டடான ஒரு பிரச்சனைனாலேயோ நமக்கு ஓகே. சில சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள் வரும் பாத்தீங்களா, அதுதான் நமக்கு அதிகமான எரிச்சலை கொண்டு வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுக்காக நம்ம லைஃப்ல வருது அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்மளை சுத்தி உள்ள எல்லாமே ஒரு உடன்படிக்கையோட தான் இயங்குது. இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரு கணவன் மனைவினா அங்க ஒரு உடன்படிக்கை ஒர்க் ஆகுது. ஒரு ஆபீஸ்ல வந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க முன்னாடியே சைன் போட்டுட்டு தான் நம்ம உள்ள போறோம்.
Agreement sign பண்றோம். ஸ்கூல்ல வந்து அதே மாதிரிதான்.
அங்க ஒரு உடன்படிக்கை இருக்கு, ஸ்கூல்ல ஒரு உடன்படிக்கை இருக்கு, ஈவன் இந்த கவர்மெண்ட் கீழே நம்ம இருக்கிறதே நம்ம ஒரு உடன்படிக்கை தான்.
ஒரு
இந்த தேசத்தின் குடியுரிமையோட நம்ம இருக்கணும், அப்ப இதுவே ஒரு உடன்படிக்கை தான். எப்படி பார்த்தாலும் சுத்தி முத்தி நம்ம நிறைய உடன்படிக்கைகளோட தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்க ரொம்ப இதா வந்து ஒரு பிசினஸ்ல இருந்தீங்க அப்படின்னா, ஒரு பார்ட்னர்ஸா இருந்தீங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல ஒரு உடன்படிக்கை இருக்கு. இப்ப எல்லாமே என்னையும் சுத்தி மட்டும்தான் நமக்கு சம்பந்தமான பிரச்சனை மட்டும் தான் நான் தலையிடுவேன், வேற எந்த பிரச்சனையும் நான் தலையிட மாட்டேன் அப்படி சொல்ல முடியாது. எங்க இருந்தனாலும் நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு உடன்படிக்கை இருக்கு, அதனால வந்து போறோம். இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னா, சில உடன்படிக்கைகள் நாம வந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்காம பண்ணின உடன்படிக்கைகள், அதனாலே பிரச்சனை வரும். நம்ம இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எல்லாருக்குமே யோசுவா வந்து பத்தி தெரியும். நீங்க யோசுவா தெரியல அப்படின்னா நீங்க பைபிள்ல வந்து யோசுவா எடுத்து ஃபுல்லா படிச்சு பாருங்க. அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு யுத்த வீரர். அவர் ஆண்டவர் வந்து அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டே அதான்.
மோசேக்கு அடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து நடத்தினதான ஒரு மனிதர்.
ஆண்டவர் வந்து சொல்லிட்டாரு, எப்பா நீ நான் தேசத்தை கொடுத்துறேன், ஆனா தேசத்துல உள்ள அசுத்தாவிகள் அசுத்த குடிகள் அவங்களெல்லாம் வெளியே துரத்தி அனுப்புறது உன் பொறுப்பு. அந்த அசைன்மெண்ட் யோசுவா கொடுத்த அசைன்மெண்டே யுத்தம் பண்றதுதான் மேக்சிமம். அந்த யுத்தம் பண்ணணும், அதுக்கடுத்து பிரிச்சு கொடுக்கணும். இதுதான் வந்து அவரோட அசைன்மெண்ட் ஆச்சு. இப்ப வந்து போறாரு, எல்லாம் ஓகே, ஒண்ணு ஒண்ணா பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு பட்டணமா பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுல இடையில ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனை வரும். அதுதான் வந்து நம்ம இப்ப வந்து வாசிக்க போறோம்.
யோசுவா 9ஆம் அதிகாரம் 13ல இருந்து, நாங்கள் இந்த திராட்சை துருத்திகளை நிரப்புகையில் புதிதா இருந்தது, ஆனாலும் இதோ கிழிந்து போயிற்று. எங்கள் வஸ்திரங்களும் பாதரட்சைகளும் நெடுந்தூரமான பிரயாணத்திலே பாழாய் போயிற்று என்றார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிய விலை வாங்கி கொண்டார்கள். யோசுவா அவர்களோட சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோட காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோட பண்ணினான். அதற்காக சபையின் மூப்பர்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள்.
அப்ப அந்த இடத்துல எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம உடன்படிக்கையில எல்லாருமே ரொம்ப சீரியஸா தான் இருக்கும். அந்த உடன்படிக்கைன்ற வார்த்தை வேணா நம்ம வந்து பைபிள் படிக்கிறவங்க மட்டும் தான் தெரியலாமே தவிர, ஆனா எல்லாருமே அந்த அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் அந்த மாதிரி நம்ம இது பண்றோம்.
மித்தவங்க எல்லாத்துக்குமே அக்ரிமெண்ட், கவனன்ட் எல்லாமே
மேரேஜ் கூட நம்ம வந்து ஒரு உடன்படிக்கை தான். இது எல்லாருமே முக்கியமா நம்ம இந்தியா மாதிரி கண்ட்ரில எல்லாம் வந்து இது ரொம்ப சீரியஸாவே நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப அங்கேயும் அப்படிதான் யோசுவா வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தேசமா, அதாவது ஒவ்வொரு ஊரா பிடிச்சிட்டே வருவாங்க. அப்ப இந்த கிபியோனியர்ன்ற ஒரு குரூப் ஆஃப் மக்கள்னு வச்சுக்கோங்களேன், இந்த மக்களுக்கு வந்து பயம் வந்துரும். ஐயோ இப்படி வந்து எல்லாரையும் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயம். ஏன்னா இவங்க வந்து படை பலத்துல இருந்து மக்கள் பலத்துல எல்லாமே ரொம்ப குட்டியான குட்டியான ஒரு ஆட்களா இருந்தனால இஸ்ரவேலர் வந்து அவங்க பெரிய பெரிய ராஜாக்களெல்லாம் கூட அழிச்சிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிபியோனியர் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களே ஒரு பொய் கதையை போட்டாங்க. இவங்களே வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து நம்ம இனத்தை வந்து நம்ம எப்பனாலும் உயிரோட நம்ம காப்பாற்றணும், அப்ப நம்ம யோசுவாவோட ஒரு நல்ல ஒரு உடன்படிக்கை பண்ணிட்டோம் அப்படின்னா அவரோட நம்ம வந்து இது பண்ணி நடிச்சிட்டோம்னா நம்ம இது பண்ணலான்ட்டு அவங்க அங்க பக்கத்து ஊரு தான், அவங்க வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது, ரொம்ப பக்கத்துல உள்ளவங்க தான். அவங்க வந்து ரொம்ப பழைய ட்ரெஸ், கிழிஞ்ச செருப்பு, அந்த திராட்சை இது கூட, அந்த திராட்சை ரசத்து கூட, அந்த பை துருத்தி கூட வந்து ரொம்ப கிழிஞ்ச பழசானதெல்லாம் வந்து அவங்க வந்து நடிச்சு கொண்டு வந்துட்டு நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வரோம், நீங்க இந்த மாதிரிலாம் இது பண்றீங்க கேள்விப்படுறோம், ஆனா எங்களை யாரையும் நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து எங்களோட ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து உங்களை பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னோடனே இவங்களை நம்ம அழிக்கலாமா, இல்ல இவங்களோட உயிரோட வைக்கலாமா, உங்களோட நம்ம உடன்படிக்கை பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்ட்டையும் இவங்க கேட்டிருக்கணும். ஆக்சுவலி யோசுவாவும் உங்க மூப்பர்கள் யாருமே வந்து அந்த இடத்துல வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கல. உடனே அவங்கள பார்த்தோன்னே ஒரு பரிதாபப்பட்டாங்க. அவங்க வந்து
இன்னைக்கு நிறைய நேரம் நமக்கு அப்படிதான் நடக்குது. எத்தனையோ பேர் வந்து திருமணத்துல வந்து அப்படி சொல்ற கதைகள் இருக்கு. நாங்க வந்து அவங்க சொன்ன இதை வந்து நம்பி நம்பி நாங்க வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆண்டவருடைய வார்த்தை கேட்காம நம்பி உடன்படிக்கைக்குள்ள போறதுனால விளைவு வந்து எப்படி எல்லாம் இருக்கு.
விளைவு அது வந்து அந்த மாதிரி இது பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி கிபியோனியர்கிட்ட அவங்க வந்து அக்ரிமெண்ட் இதெல்லாம் பண்ணிட்டாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து இவங்களை நான் உங்களுக்கு இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சுதான் வந்து இவங்களுக்கே தெரியும் இவங்க வந்து பக்கத்து வீட்டுல உள்ளவங்க தான். ஆக்சுவலி வந்து கிபியோனியருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அது வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கா மாறிடுச்சு. இந்த கிபியோனியரை வந்து அழிக்கிறதுக்காகவே வந்து 5 ராஜாக்கள் வந்து படையெடுத்துட்டு வராங்க. உடனே வந்து அது வந்து ஆக்சுவலி இது வந்து கிபியோனியருடைய பிரச்சனை தான், இது வந்து இஸ்ரவேல் தேசத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த கிபியோனியர் வந்து யோசுவாட்ட திருப்பி வராங்க, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து எங்களோட உடன்படிக்கை பண்ணிருக்கீங்கல்ல, எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த 5 ராஜாக்களையும் ஜெயிக்கிறக்கா எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்ப இந்த பிரச்சனை வந்து யாருக்கு மேல வருது அப்படின்னா யோசுவாக்கு மேல. இது வந்து தேவையில்லாத ஒரு யுத்தம் மாதிரி வந்துருச்சு. எதுக்கு இந்த யுத்தம் வந்துச்சு அப்படின்னா இவங்க 2 பேர் பண்ணிருக்கதால அந்த உடன்படிக்கையினால நீங்க என்னதான் இருந்தாலும் ஆண்டவர் நாமத்துல எங்களை உயிரோட வைப்பேன் நீங்க உடன்படிக்கை
சமாதான உடன்படிக்கை வந்து
பண்ணிருக்கீங்கல்ல, அதனால வந்து எங்களுக்கு வந்து எப்படியாச்சும் நீங்க இது பண்ணுங்கன்னு சொல்லி இது வந்தனால இந்த பிரச்சனை வந்து இப்ப வந்து யோசுவா கிட்டயும் வந்துருச்சு.
இப்ப இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இந்த விஷயத்துல ஆண்டவர் கோவமே பட மாட்டாரு. யோசுவாவும் பிரபுக்களும் தான் கோவப்படுவாங்க. இந்த வசனம் கூட காமெடியா தான் இருக்கும். யோசுவா 9ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பின்பு யோசுவா அவர்களை அழைப்பித்து, நீங்கள் எங்கள் நடுவே குடியிருக்கும் போது நாங்கள் உங்களுக்கு வெகு தூரமா இருக்கிறோம் என்று சொல்லி எங்களை வஞ்சித்தது என்ன? இப்போதும் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், என் தேவனுடைய ஆலயத்துக்கு விறகு வெட்டுகிறவர்களும் தண்ணீர் எடுக்கிறவர்களுமான பணிவிடைக்காரராய் இருப்பீர்கள். இந்த ஊழியம் உங்களை விட்டு நீங்க மாட்டாது என்றான். ஏன்னா ஆண்டவர் வந்து உடன்படிக்கையில ஆக்சுவலி உண்மையா இருக்கிற தேவன். இந்த இடத்துல யோசுவா தான் கோவப்படுவாரு, நீங்க என்ன இப்படி ஏமாத்திட்டீங்க, இப்படி இது பண்ண.
ஏமாத்திட்டேன்.
ஏன் ஆண்டவர் அந்த நேரத்துல அமைதியா இருந்தாருன்னா, 90% தவறு வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மேலதான்.
ஆமா, விசாரிச்சிருக்கணும் யாரோ ஒண்ணு.
ஏன்னா இவங்க தான் வந்து நல்லா விசாரிச்சிருக்கணும், ஆண்டவர்கிட்ட சமூகத்துல இருந்து இருக்கணும். இந்த இடத்துல நல்லா வரும், கர்த்தருடைய வாக்கை கேளாமல், அதான் ஹைலைட்டடே அந்த இடத்துல 14வது வசனத்துல இருக்கும்.
வார்த்தை கேட்கலாமல்.
ஆனா அதனால ஆண்டவர் வந்து அமைதியா தான் இருப்பாரு. ஏன்னா அது உடன்படிக்கை ஆயிருச்சு. சோ இனிமே நம்ம எதுவும் செய்ய முடியாது. இப்ப யார் யாருன்னா, இப்ப நீங்க ஆண்டவருடைய சித்தத்தை தெரியாமே திருமணம் பண்ணிருக்கலாம். இப்ப வேற வழியே இல்ல, உடன்படிக்கைன்னு ஆயிடுச்சு. நீ ஆண்டவர் போய் அவங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறது இல்லை. ஆனாலும் யோசுவா வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. சரி ஓகே, அதை விட்டுருவோம். ஆனா வந்து ஆண்டவர் வந்து கோவமும் படல, எதுவுமே பண்ணல. ஆக்சுவலி ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ ஹெல்ப் பண்ணுன்னு தான் சொல்றாரு இந்த இடத்துல. யோசுவா பாத்தீங்கன்னா, ஏன்னா வேற வழி இல்ல, உடன்படிக்கைன்னு ஆயிடுச்சு.
எப்படினாலும் உடன்படிக்கை நமக்கு இருக்கு, நம்ம எப்படினாலும் அதையும் நம்ம ஜெயிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்ல.
இப்ப வந்து 5 ராஜாக்கள் வராங்க. இப்ப பாருங்க, யோசுவா வந்து ஒவ்வொரு ஊரா அழிச்சிட்டு வர்றாரு. கண்டிப்பா வந்து ஒவ்வொரு ராஜாவா தான் ஃபேஸ் பண்ணிருப்பாரு இவரு. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா 5 விதமான பிரச்சனைகள். இப்ப நம்ம லைஃப்லயும் அப்படிதான், நம்ம அது சம்பந்தமே இல்லாம ஒரு 5 பிரச்சனைகள் வரும்.
சம்பந்தமே இல்லாம இல்லாத.
அது நமக்கு ரிலேட்டடே இருக்காது. ஆனா நம்ம பண்ண அந்த உடன்படிக்கையினால. இப்ப ஒருவேளை இன்கேஸ் வந்து நீங்க ஒரு குடும்பத்துல இருக்கீங்க, நீங்க வேற வழியே இல்ல, அந்த கணவரை நீங்க கல்யாணம் பண்ண ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து அந்த பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒரு ஆபீஸ்ல நம்ம இருக்கிறோம்னு வைங்க, வேற வழியே இல்ல, அந்த நீங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனையே இல்லாம இருக்கலாம், வேற எங்கேயோ உள்ள பிரச்சனையா இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல நம்ம லிங்கா இருக்கனால நம்ம அந்த ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அந்த ஆபீஸோட நீங்க லிங்க் ஆயிருக்கனால அந்த பிரச்சனை வந்து நமக்கும் வரும்.
அப்ப ஆண்டவரும் ஆனா ஹெல்ப் பண்றாரு. ஆண்டவர் இந்த இடத்துல பயங்கரமா ஹெல்ப் பண்ணுவாரு யோசுவாக்கு. 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் படிச்சீங்கன்னா, கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார். நிறைய ஆண்டவர் அதிசயம் வந்து செய்வாரு. யோசுவாவும் வந்து அத சோர்ந்து போகாம, அவர் கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கிபியோனியரோட உடன்படிக்கை பண்ணக்கப்புறம். ஆனா வந்து அவர் அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிக்குவாரு. சரி ஓகே, அந்த ஜனங்களுக்கு ஒரு சாபம் போட்டாச்சு, அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் கொடுத்துருவாரு.
ஆமா,
நீங்க விறகு பொறுக்கிட்டு இந்த மாதிரி தண்ணி சர்ச்சுக்கு வந்து தண்ணி எடுத்துட்டு விறகு இது பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது உங்க வேலை அப்படின்ட்டு.
இதுதான் உங்களோட வேலைன்றார்.
அதுக்கப்புறம் அவங்களை அக்செப்ட் பண்ணி தான் ஆக்சுவலி இந்த இது பண்றாரு. நம்மளும் அப்படிதான், சில நேரம் நம்மளை மீறி ஒரு உடன்படிக்கை நம்ம பண்ணிருப்போம் ஏதோ ஒரு விஷயத்துல. அது உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருக்கலாம், ஒரு பிடிக்காத ஜாபா இருக்கலாம், பிடிக்காத ஒரு உறவுகளா இருக்கலாம்.
தெரிந்தோ தெரியாமையோ, பிடித்தோ பிடிக்காமையோ.
எப்படியோ நீங்க வந்து அந்த உடன்படிக்கைக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்ல, இந்த உடன்படிக்கை விட்டு நம்ம மீற முடியாது அப்படின்ற ஒரு நிலைமையில நீங்க வந்த போதுதான் யோசுவாக்கு அந்த பலனே வந்திருக்கு. இப்ப இல்ல அவர் வந்து அந்த கிபியோனியரை அக்செப்டே பண்ணலன்னு வைங்களேன், அவருடைய மனசுல வந்து இப்படி வர்றப்ப என்ன நினைச்சிருப்பாரு, தேவையில்லாம இதுகளை வச்சுட்டு நம்ம வந்து எவ்வளவு யுத்தத்துக்கு நம்ம ஃபேஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாரு.
ம்.
ஆனா யோசுவா வந்து அந்த மாதிரி நினைக்கல. ஓகே நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு ஆண்டவர் வந்து பயங்கரமா வந்து ஹெல்ப் பண்றாரு. ஹெல்ப் பண்ணி 14 வசனத்துலாம் வரும், இப்படி கர்த்தர் ஒரு மனுஷனுடைய சொல் கேட்டு அந்நாளை யொத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார்.
ம். ம்.
யோசுவாக்காக ஆண்டவர் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணுவாரு.
ஏன்னா சூரியனையும் சந்திரனையும் ஒரு நாள்லயே நிப்பாட்டி வைக்க இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்து அப்படிலாம் ஒரு ஒரு அத்தாரிட்டின்னு யாருமே இல்லை. ஆனா அன்னைக்கு ஆண்டவர் வந்து யோசுவாக்கு வந்து அந்த யுத்தத்துல வந்து கொடுத்திருக்காரு.
இப்ப நீங்க கேட்கலாம், சரி இப்ப எனக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைக்காக நான் போராடுறேன், எனக்கு இதுல என்ன லாபம், எனக்கு இதுல என்ன லாபம்? ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு கொஸ்டின் வரும்ல. ஓகே யாரோ ஒருத்தருடைய பிரச்சனை என் மேல வந்துருது ஒரு உடன்படிக்கையினால, இதனால எனக்கு என்ன லாபம்? அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஒரு சில நேரம் இந்த குடும்பத்துல பிறந்தனால இவ்வளவு பிரச்சனையும் நான் வந்து இது பண்ணணுமா அப்படின்னு நிறைய பேத்துக்கு. இப்ப நீங்க இயேசுவை ஏத்துக்கிட்ட நான் குடும்பத்தை நான் மட்டும் தான் ஏத்திருக்கேன், ஏன் இந்த குடும்பத்துக்காக நான் மட்டும் இப்படி இவ்வளவு ஒரு கிரயம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா,
நிறைய பேரு இந்த இடத்துல நம்ம பாக்குறோம் 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். காதேஸ் பர்னேயா துவக்கி காத்சா மட்டும் இருக்கிறதையும் கிபியோன் மட்டும் இருக்கிற கோசேன் தேசம் அனைத்தையும் அழித்தான். அந்த ராஜாக்கள் எல்லாரையும் அவர்கள் தேசத்தையும் யோசுவா ஒருமிக்க பிடித்தான். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். அவர்கள் தேசத்தையும் அந்த ராஜாக்கள்லாம் கொண்டு வா, அந்த தேசம், அந்த டெரிட்டரி, அந்த எல்லையை வந்து யோசுவா வந்து பிடிக்கிறார். இப்ப எப்படி ஒரு ஒரு ஊரா பிடிச்சிட்டு வந்த யோசுவா இப்ப 5 தேசத்தையும் ஒருமிக்க வந்து பிடிக்கிறார்.
மொத்தமா பிடிச்சிட்டாரு.
இப்ப இதுதான் நமக்கு வந்து இன்னைக்கு வந்து லாபம். இப்ப அன்வான்ட் பேட்டில்ஸ் வந்து நமக்கு வரும்போது, தேவையில்லாத யுத்தங்கள் நமக்கு வரும்போது நிச்சயமா ஒரு ரிவார்டு ஆண்டவர் நமக்கு தரதான் செய்வாரு.
ம்.
ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்க வாழ்க்கையில வந்திருக்கும். ஆனா இப்ப வந்து மொத்தமா பிரச்சனை வந்து நீங்க மொத்தமா அதுல இறங்கி ஆண்டவரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணனால 5 விதமான ஆசீர்வாதங்கள் நீங்க ஒருமிக்க பிடிக்க போறீங்க.
ம்.
ஒரு எல்கை ஆண்டவர் வந்து நமக்கு தராரு. ஒரு ஆவிக்குரிய இதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெரிட்டரி ஆண்டவர் வந்து தராரு.
ம்.
இப்போ நீங்க ஒரு பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்கேன்னு வைங்களேன், இந்த கிராமத்துல இருந்து வர்றனால அந்த கிராமத்துல உள்ள பிசாசுகள் உங்களை அதிகமா துரத்துதுன்னு வைங்களேன். இப்ப நீங்க யோசிக்கலாம், எதுக்கு அந்த கிராமத்துல நான் பிறக்கணும், எதுக்கா நான் இவ்வளவு போராட்டங்கள் பண்ணணும், என் சபையில உள்ள எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இல்லையே அப்படின்னு.
ம். ம்.
ஆனா அதையும் நீங்க ஆண்டவரோடைய உதவியோட நீங்க ஃபேஸ் பண்ணீங்கன்னா அந்த கிராமம் உங்களுக்கு சொந்தம்.
முழு கிராமத்தையுமே உங்களுக்கு, ஏன்னா அந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு உங்களை மட்டும்தான் தெரியும். நம்ம என்னதான் இருந்தாலும் சபையில இருக்க எல்லாத்தையும் அதை தெரிய போறது கிடையாது. எப்ப அந்த பர்டிகுலர் கிராமத்தை, இந்த கிராமம் இன்னைக்கும் நம்ம நிறைய இடத்துல சொல்றோம், இவங்க மூலியமா இவங்களுடைய ஜெபத்தினாலதான் இந்த முழு கிராமமே ஓடுது, இந்த முழு குடும்பமே இவங்க ஜெபத்தினாலதான் இருக்கு. எத்தனையோ குடும்பங்கள் நமக்கு இல்லை. சோ அந்த இடத்துல ஆண்டவர் வந்து உங்களை அந்த இடத்துல உட்கார வைப்பார்.
தெபொராளே சொல்றாங்க, நான் எழும்பும் அளவுக்கு கிராமங்கள் பாழாய் போயின அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
அப்ப அவங்க ஒரு யுத்த வீரரா எழும்புற வரைக்கும் அந்த கிராமங்கள் பாழாய் போயினான்னு.
உம்
அப்ப அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு சாக்ரிஃபைஸ் நிச்சயமா பண்ணியிருப்பாங்க.
உம்
ஒரு முறை வந்து ஒரு குடும்பம் வந்து கவுன்சிலிங்காக வந்திருந்தாங்க. அப்ப வந்து அந்த குடும்பம் வந்து அவங்களுக்கு நாங்க ரொம்ப prayer கூட பண்ணல. அன்னைக்கு வந்து அந்த கணவன் மனைவியோட பிரச்சனைன்னு சொல்லிட்டு கவுன்சிலிங்காக தான் வந்திருந்தாங்க. அப்ப நாங்க இப்படி எல்லாம் இருங்க, என்ன மாதிரி பிரச்சனை அதெல்லாம் கேட்டு, புதுசா கல்யாணம் பண்ணவங்க வேற. அப்ப இதெல்லாம் வந்து சொல்லிட்டு நாங்க இது பண்ணோம். இதுதான் வந்து அன்னைக்கு நடந்தது, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அந்த பொண்ணோட அந்த ஹஸ்பண்ட் இருப்பார்ல, அந்த பிரிஞ்சு இப்ப கொஞ்சம் பிரச்சனைனால அந்த ஊர்ல இருக்கிற அந்த பிசாசு வந்து வருது, வந்து பயங்கரமா அந்த சொப்பனத்துல வந்து பயங்கரமா ஃபைட் பண்ணுது. எப்படி நீங்க வந்து அதை பண்ணலாம், கவுன்சிலிங் கொடுத்து எப்படி சேர்த்து வைக்க முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து இதுதான் நமக்கு அன்வான்ட் பேட்டில்ஸ்ன்னு சொல்றது. இது வந்து நமக்கு சம்மந்தமே இல்லாது, நம்ம போறோம், நம்ம கவுன்சிலிங் தான் கொடுக்குறோம்,
கவுன்சிலிங் கொடுக்குறோம், அவங்களோட பிரச்சனை நமக்கு இங்க வருது.
அப்ப அது வந்து அவ்வளோ ஆக்ரோஷமா வந்து வர்றது. ஆனா அதுக்கப்புறம் ஆண்டவர் ஜெபம் பண்ணி அதை வந்து முறியடிக்க ஹெல்ப் பண்ணாரு. இதுல நமக்கு என்ன லாபம் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட ஊருடைய எல்லை ஸ்பிரிச்சுவலா நமக்கு வந்து சொந்தமாகுது.
இன்னைக்கே நம்ம அந்த இடத்துல நம்ம பேர் சொன்னோம்னா அந்த பிசாசுக்கு அந்த இடத்துல அந்த எல்லை வந்து நம்ம கைப்பற்றனால அந்த பிசாசுக்கு இந்த இடத்துனா அதுக்கு வந்து தெரியும்.
அந்த அந்த எல்லை வந்து வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கு சொந்தமாகுது.
அந்த மாதிரி.
நம்ம கண்களால வேணா நம்ம இப்ப பார்க்காம இருக்கலாம், ஆனா எல்லாமே ஸ்பிரிச்சுவலா தான் பார்க்கணும். ஸ்பிரிச்சுவலா நம்ம பார்க்கும்போது அந்த எல்கையை வந்து நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்படிதான் வந்து நம்ம தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்போது சோர்ந்து போகாம எப்படி யோசுவா மாதிரி நம்ம அதுக்கு சாதகமா நம்ம வந்து மாத்திக்கணும்.
ஒருவேளை வந்து உங்க திருமணத்துல உங்களை வந்து ஏமாத்தி இருக்கலாம், இல்லைன்னா ஆபீஸ்ல உங்களை ஏமாத்தி இருக்கலாம். ஆனா அதை ஏமாத்தக்கூடியதான பலனை வந்து அவங்களுக்கு தனியா ஆண்டவர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவார்.
அதுக்கு கிபியோனியருக்கு தனியா ஒரு இது ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அதனால அதை வந்து நம்ம ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஆனாலும் அந்த உடன்படிக்கைக்குள்ள நம்ம இருக்கனால அதுக்குரிய அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணும்போது நம்ம நிச்சயமா நமக்கும் ஒரு ஆசீர்வாதம் வந்து அந்த இடத்துல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த கேள்வி வந்து நிறைய பேத்துக்கு இருக்கும், ஏன் எனக்கு மட்டும் தேவையில்லாம இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ நீங்க நல்லா பாருங்க. புரியலன்னா இன்னொரு டைம் கூட 2 டைம் 3 டைம் கூட கேட்டு நீங்க பாருங்க. நிச்சயமா வந்து இது பிரயோஜனமா இருக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு இந்த சத்தியம் தெல்லாம் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.